இன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு SCN Bhaskar, திருமதி அருணா அவர்களின் மகன் B வெற்றிவேலன் அவர்களின் 13ஆம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு காலை உணவு வழங்கப்பட்டது. நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று வெற்றிவேலன் அவர்களின் 13ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.